ரெண்டு ஸ்பூன் போதும். லயன் டேட் சிரப். இதுல அயன், ஃபைபர், விட்டமின்ஸ், நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமா இருக்கு.
Lion date syrup.
ஒரு மகிழ்ச்சியான செய்தி, இதயம் நல்லெண்ணெயின் விலை லிட்டருக்கு ரூபாய் நூத்தி அஞ்சு குறைஞ்சிருக்கு. செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல ஒரு லிட்டர் இதயம் நல்லெண்ணெயின் அதிகபட்ச விலை ரூபாய் ஐநூத்தி மூணு. ஆனா இப்ப ஒரு லிட்டர் இதயம் நல்லெண்ணெயின் விலை ரூபாய் முன்னூத்தி தொண்ணூத்தி எட்டு மட்டும்தான் தமிழ்நாட்டுல. அப்ப இனிமே எல்லாரும் இதயம் நல்லெண்ணெய் வாங்கலாம் இல்ல?
ஒரு லட்சம் மாட்டுக்காரு பிளஸ் இரண்டு தங்க காசு மாட்டுக்காரே கொடுக்குறாரு. அருமையான காளை, அருமையான வீரர், விட்டுறாத, நல்லா புடி. காளையும் சூப்பர், வீரர் சூப்பர், விட்டுறாத. இந்த ஒரு புடி. வீரர் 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 வெற்றி பெற்றார். வீரர் ஜெயிச்சிட்டார். ஒரு லட்சம், ஒரு லட்சம். வாங்க, தங்கத்தை தூக்கிட்டு வா.
Madurai யில் புகழ்பெற்ற AvaniyapuramJallikattu இன்று காலை ஆர்ப்பரிப்புடன் துவங்கியது. வாடிவாசலில் சீறி பாய்ந்த காளைகளை தீரமுடன் அடக்க வீரர்கள் மல்லுக்கட்டினர். திடீரென மெகா அறிவிப்பு ஒன்று வந்தது. தங்கள் காளையை அடக்கினால் ஒரு லட்சம் ரூபாயும் இரண்டு தங்க காசும் தருவதாக சிவகங்கையைச் சேர்ந்த காளை உரிமையாளர்கள் முத்துக்காளை, ரவி மணிமாறன் பிரதர்ஸ் அறிவித்ததால் அரங்கமே பரபரக்க ஆரம்பித்தது. மறுகணம் இவர்களது காளை களத்தில் சீறி பாய்ந்து வந்தது. மற்ற காளைகளை விட ஆக்ரோஷமுடன் விளையாடியது. இருப்பினும் அவனியாபுரத்தைச் சேர்ந்த மாடுபிடி வீரர் Ranjith தீரமுடன் காளையை அடக்கி அசர வைத்தார். மொத்த பார்வையாளர்களும் Ranjith துக்கு கைத்தட்டி வாழ்த்து தெரிவித்தனர். அவருக்கு ஒரு லட்சம் ரூபாய் பணம், இரண்டு தங்க காசு மற்றும் சைக்கிள் உள்ளிட்ட பரிசுகளை அமைச்சர் மூர்த்தி வழங்கினார்.
ஒரு லட்சம் மாட்டுக்காரு பிளஸ் இரண்டு தங்க காசு மாட்டுக்காரே கொடுக்குறாரு. அருமையான காளை, அருமையான வீரர், விட்டுறாத, நல்லா புடி. காளையும் சூப்பர், வீரர் சூப்பர், விட்டுறாத. இந்த ஒரு புடி. வீரர் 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 வெற்றி பெற்றார். வீரர் ஜெயிச்சிட்டார். ஒரு லட்சம், ஒரு லட்சம். வாங்க, தங்கத்தை தூக்கிட்டு வா. வாடா, வாடா, வாடா.